மா, என்ன முதல்ல இவர்கிட்ட இருந்து அறுத்து விடுங்க. இவர் கூட என்னால வாழவே முடியாது, வாழவும் விருப்பம் இல்ல. இதுக்கு மேலே இவர் கூட எல்லாம் வாழ சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் ஏதாவது செஞ்சுப்பேன்.
ஏய், அப்படி நடக்கிற அளவுக்கு என்னடி நடந்துச்சுங்க?
என்னம்மா சொல்லணும்? இவரை கல்யாணம் பண்ணி என்னைக்கு நான் சந்தோஷமா இருந்திருக்கேன்? எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் வர வேண்டியது, வீடு எடுத்துக்கு முன்னாடியே போக வேண்டியது. இது வீடா இல்ல இது லாட்ஜா? என் ஃப்ரெண்ட்ஸோட புருஷங்களாம் அவங்க ஒய்ஃபை எவ்வளவு அழகா பாத்துக்கிறாங்க தெரியுமா? அவங்களுக்கு ஒரு பர்த்டேன்னு வந்தா போதும், சர்ப்ரைஸ்ன்ற பேர்ல வெளியில கூப்பிட்டு போறாங்க, சர்ப்ரைஸ் பண்றாங்க, சந்தோஷமா இருக்காங்க. என்னைக்கோ ஒரு நாளாவது இந்த ஆளு வெளில கூட்டு போயிருப்பாரா? இந்த ஆளு என்னைக்கோ ஒரு நாளாச்சும் I love யூன்னு சொல்லியிருப்பாரா? அவருக்கு எங்களெல்லாம் விட அவரோட வேலை தான் ரொம்ப முக்கியம்.
ஏண்டி I love யூன்னு சொன்னாதான் அன்பா? ஏன் உன் ஒவ்வொரு பிறந்த நாளைக்கும் மாப்பிள்ளை புடவை நகையா வாங்கி வந்து கொடுப்பாரு, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா?
காசு கொடுத்தா மட்டும் போதுமா? அவரே ஆசையை வெளில கூட்டு போகணும். அவர் தான் கூப்பிடலனா நானாவது கூப்பிட்டா வர வேண்டியதானே? எதுக்குமே வர்றதில்ல.
உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் புருஷன் சினிமால வர மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் நிஜ வாழ்க்கையில் நடக்காதுமா. இப்ப என்ன உனக்கு உன் கூடவும் பாப்பா கூடவும் நேரத்தை கடத்தணும் மாப்பிள்ள, அவ்வளவுதானே?
ஆமா.
நான் ஒண்ணு கேட்டா தப்பா நினைக்க மாட்டியே? உங்க வீட்டுக்காருக்கு வேற ஒரு பொண்ணோட எதனா தொடர்பு இருக்கா?
மா, அவர் அப்படிலாம் கிடையாது.
அப்புறம் ஏன்டி வீட்டுக்கு நேரம் கடந்து வராரு?
மா, அவருக்கு ரெண்டு வேலை இருக்கும், முடிச்சுட்டு வர வேணாமா?
அந்த வேலை யாருக்காக செய்யறாரு? உனக்காகவும் உன் பொண்ணுக்காகவும் தானே. அதுல வர வருமானம் எல்லாம் உங்ககிட்ட தானே கொடுக்குறாரு. ஏய், உன்னதான் கேக்குறேன், உங்ககிட்ட தானே கொடுக்குறாரு.
எனக்கு தான் தராரு,
நல்லா சத்தமா சொல்லுடி.
எனக்கு தான் தராரு.
15 மணி நேரம் மாடா உழைக்கிறான் மனுஷன். அவ்வளவு காசையும் கொண்டாந்து கொடுக்குற மனுஷங்கிட்ட நிக்க வச்சு என்ன கேள்வி கேட்கிற? இப்படிப்பட்ட ஒரு மனுஷனை பார்க்கும்போது எனக்கு மருமகனை அடைஞ்சதை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்டி. அவருக்கு மட்டும் உன் கூடவும் உன் பொண்ணு கூடவும் இருந்து நேரத்தை கடத்தணும்னு ஆசை இருக்காதா? எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு உனக்காக மாடா உழைக்கிறாரு, என்ன பேச்சு பேசுற அவரை? உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்டவங்களாம் கண்ணுல ஜீரோவா தாண்டி தெரிவாங்க. ஆனா என் மாப்பிள்ளை என் கண்ணுக்கு ஹீரோவா தாண்டி தெரிகிறாரு.
அத்தை போதும் அத்தை, இவ்வளோ நாள் வீட்டுக்கு காசு கொடுத்தா மட்டும் போதும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அது மட்டும் சந்தோஷம் கொடுக்காதுன்னு இப்போ தான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு ஆனந்தி.
ஏங்க நீங்க சாரி கேட்குறீங்க? நான் தாங்க சாரி கேட்கணும். உங்களை இவ்வளோ நல்லா தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ எதை பற்றி கவலைப்படாத. நீ நினைக்கிற மாதிரி நான் நடந்துக்கிறேன்.
நானும் நீங்க நினைக்கிற மாதிரி இருப்பேங்க.